இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போன வீடியோஸில் இல்லை அதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல என்ன போட்டிருப்போம்னா, ஒரு லீடுக்கு வந்து five rupees, ten rupees, twenty, thirty rupees தான் பார்த்துருப்போம். இந்த லீடு வந்து பாருங்கள். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, சார் லீடுங்கிறது வந்து இந்த காஸ்ட்டுக்குள்ளே தான் வருமானு கேட்டீங்க. ஸோ அதனால தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு லீடோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா போயிருக்கு. ரீச் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரீச் நடந்திருக்கு. ஸோ இது எந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இண்டஸ்ட்ரி, சரிங்களா? அப்போ பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக டார்கெட் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதாவது வந்து ஆடியன்ஸு ரொம்ப கம்மி, சரிங்களா? ஒரு பத்தாயிரத்தில் ஒரு ஒருத்தங்க தான் இந்த இதை வாங்குற மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ப்ராஃபிட்டும் அந்தளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் லீடுங்கிறது வந்து நம்ம வந்து எந்த காஸ்ட்டில் வேணால் வரலாம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் வரலாம், தௌசண்ட்லேயும் வரலாம். ஸோ இதோட லீடோட காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது. ஸோ நம்ம வந்து எங்கே லொக்கேஷன் நான் காட்டுற பாருங்க. ஸோ பார்த்தீங்களா, நாலு ஸ்டேட்லேயும் நான் போட்டுமே எனக்கு வந்து அந்த லீடு மட்டும்தான் ரிசீவ் ஆயிருக்கு. சார் நாலு இல்லை, இங்கே பாருங்கள், இத்தனை ஸ்டேட்டில் போட்டுமே எனக்கு லீடுங்கிறது வந்து இது ஒன்று தான். Thank you.